சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியாருக்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலில் தேவார திருக்கோவில்களை நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தேவார திருத்தலம்
அருள்மிகு சுகந்த குந்தலாம்பிகை அம்பாள் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில், அம்பல், நாகப்பட்டினம் மாவட்டம். இந்த திருக்கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பேரளம் என்ற ஊரிலிருந்து பூந்தோட்டம் வழியாக காரைக்கால் செல்லும் சாலையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. அதாவது மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் உள்ள பூந்தோட்டம் என்ற ஊரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. அம்பர் மாகாளம் என்ற மற்றொரு பாடல் பெற்ற திருத்தலம் இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து மேற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அம்பல் என்ற இந்த திருத்தலத்தில் ஒரு கிலோமீட்டர் இடைவெளியில் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் பாடல் பெற்ற இரண்டு பெரிய கோவில்கள் உள்ளன. ஒன்று அம்பர் பிரம்மபுரீஸ்வரர் என்ற இந்த கோவில், இது ஒரு மாட கோவில். மற்றொன்று அம்பர் மாகாளம் என்ற திருமாகாளம் மாகாளநாதர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் வரலாறு ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன், பார்வையிடுங்கள்.
இது வரைக்கும் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம்.
பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் அம்பல். இந்த ஆலயம் சோமாசி மாற நாயனார் அவதரித்த ஆலயம். கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட ஆலயம். இந்த ஆலயத்தில் சிறிது நேரம் தங்கினாலும் காசியில் தங்கி தருமங்கள் செய்வதற்கு சமமாகும். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது ஐம்பத்தி நான்காவது தலம். தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் இது நூற்றி பதினேழாவது தேவார தலம் ஆகும். இறைவர் திருப்பெயர் பிரம்மபுரீஸ்வரர் அல்லது அம்பரீசர் அல்லது மாரபுரீஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் சுகந்த குந்தலாம்பிகை அல்லது பூங்குழலம்மை அல்லது வண்டமர் பூங்குழலி அல்லது வம்பவன பூங்குழலி. தலமரம் புன்னை மரம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அன்னமாம் பொய்கை, சூல தீர்த்தம். வழிபட்டோர் சோமாசி மாற நாயனார், பிரம்மன், திருஞான சம்பந்தர் சுவாமிகள், மன்மதன், கோச்செங்கட் சோழன் மற்றும் காளிதேவி. தேவார பாடல்கள் திருஞான சம்பந்தர் சுவாமிகள். திருஞான சம்பந்தர் சுவாமிகள் இத்தலத்து ஈசன் மேல் பாடி அருளிய பதிகம் மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்று உள்ளது.
திருச்சிற்றம்பலம்.
திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு அம்பர் பெருந்திருக்கோயில். பண் காந்தாரப் பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். எரிதர அனல் கையில் ஏந்தியல்லியில் நரி திரி காணிடை நட்டம் ஆடுவர். அரிசில் அம் பொறு புனல் அம்பருமாநகர் குரிசில் செங்கண்ணவன் கோயில் சேர்வரே. குரிசில் செங்கண்ணவன் கோயில் சேர்வரே. அழகரை அடிகளை அம்பர் மேவிய நிழல் திகழ் சடை மூடி நீல கண்டரை உமிழ்திரை உலகினில் ஓதுவீர் கொண்மில் தமிழ்கரு விறகினல் தமிழ் செய் மாலையே. தமிழ்கழு விறகினல் தமிழ் செய் மாலையே.
தல வரலாறு. இந்த ஆலயம் திரு அம்பர் பெருந்திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சோமாசி மாற நாயனார் அவதரித்த தலம் இதுவே. சோமாசி மாற நாயனாருக்கு சோம யாகம் செய்ய வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டது. யாகத்தின் அவிர்பாகத்தை ஈசனே நேரில் வந்து பெற வேண்டும் என்று விரும்பினார். இறைவனை நேரடியாக அழைக்க வேண்டுமானால் அவரது நண்பர் சுந்தரரின் நட்பை முதலில் பெற வேண்டும் என்று நினைத்தார். இந்நிலையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தூதுவளை கீரை மிகவும் பிடிக்கும் என்பதை அறிந்த சோமாசி மாறர் அவருக்கு தினமும் தூதுவளை கீரை கொடுத்து அனுப்பினார். இதை கொடுத்து அனுப்புவது யார் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தெரியாது. ஆனால் அவரது மனைவி சங்கிலி அம்மையாருக்கு கீரை கொடுத்து அனுப்புவது யார் என்று தெரியும். இந்நிலையில் கீரை கொடுத்து அனுப்பியது சோமாசி மாற நாயனார் என்பதை தெரிந்து கொண்டார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இருவரும் சந்தித்தார்கள். அப்போது சோமாசி மாற நாயனார் தான் நடத்தும் யாகத்திற்கு ஈசனை அழைத்து வரும்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் வேண்டுதல் வைத்தார். சுந்தரரும் அதற்கு சம்மதித்து ஈசனிடம் வேண்ட இறைவனும் வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் நடக்கும் யாகத்திற்கு வருவதாக உறுதியளித்தார். ஈசனே நேரடியாக வருவதால் நாட்டில் பல பகுதியில் இருந்தும் வேத விற்பனர்கள், முனிவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் சூழ யாகம் சிறப்பாக நடந்தது. சோமாசி மாற நாயனார் சிவனாகிய தியாகராஜருக்கு அவிர்வாகம் கொடுத்தார்.
தியாகராஜரும் பார்வதி சமேதராக சோமாசி மாற நாயனாருக்கு காட்சி கொடுத்து அவரை நாயன்மார்களில் ஒருவராக ஆக்கினார். திருமால் பிரம்மன் ஆகிய இருவருமே சிவனின் அடியை காண புறப்பட்ட போது இருவரிடையே அழல் உருவாய் ஓங்கி நின்றார் ஈசன். இதில் ஈசனின் அடியையோ முடியையோ காண்பவரே உலகின் முழு முதல்வர் என்று கூறிய ஈசனது உரையின்படி திருமால் பன்றி உருவம் எடுத்து, அதாவது வராக உருவம் எடுத்து அடியை காண புறப்பட்டு தேடி அது இயலாமல் போனது. பிரம்மனோ ஈசனின் திருமுடியை காணாமலேயே கண்டதாக பொய்யுரை கூறி நின்றார். இதனால் பிரம்மாவுக்கு சாபம் ஏற்பட்டது. பிரம்மன் தனது பிழை பொறுக்க ஈசனை வேண்டினார். அதற்கு இறங்கிய ஈசன் இந்த தலத்தை அடைந்து தவம் செய்யுமாறு கூறினார். பிரம்மனும் அவ்வாறே இந்த ஆலயத்தை அடைந்து தீர்த்தம் உண்டாக்கி அதன் நீரால் ஈசனுக்கு அபிஷேகம் செய்து பல ஆண்டுகள் வழிபட்டு தனது சாபம் நீங்கி படைப்பு தொழிலை மேற்கொண்டார். பிரம்மனுக்கு ஈசன் காட்சி வழங்கிய ஐதீக விழா ஆண்டுதோறும் மாசி மகத்தன்று நடக்கிறது. மேலும் துர்வாச முனிவருக்கு அம்பரன் ஆம்பரன் என்ற அரக்கர்கள் இருவரும் தாங்கள் பெற்ற தவ வலிமையால் இடையூறு விளைவித்து வந்தனர். துர்வாச முனிவர் ஈசனிடம் முறையிட்டார். இதையடுத்து ஈசனின் கட்டளைப்படி காளி தேவி அந்த அரக்கர்களோடு சண்டையிட அரக்கர்கள் இருவரும் இறந்தார்கள். காளி தேவி அவர்களை கொன்ற இடமே அம்பரகத்தூர் ஆகும். அரக்கர்களை கொன்ற பழி தீர காளி திருமாகாளத்தில் இறைவனை பூஜித்து அருள் பெற்றார். இங்கு பிரம்மபுரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். கர்ப்ப கிரகத்தில் சுயம்பு மூர்த்தியாக விளங்கும் பிரம்மபுரீஸ்வரருக்கு பின்னால் சோமாஸ்கந்த மூர்த்தியை நாம் தரிசிக்கலாம். இந்த ஆலயம் மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தை சேர்ந்தது. கோச்செங்க சோழ மன்னரால் திருப்பணி செய்யப்பெற்ற மாட கோவில்களில் இதுவும் ஒன்று. கோச்செங்க சோழன் மன்னராக பிறந்து யானை ஏற முடியாத பல மாட கோவில்களை கட்டி அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரானார். படிக்காசு விநாயகர் சன்னதியில் அடுத்தடுத்து மூன்று சிறிய விநாயக மூர்த்தங்கள் உள்ளன. பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி, ஜம்புகேஸ்வரர் ஆகிய சன்னதிகள் உள்ளன. கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா உள்ளனர். இந்த ஆலயம் மன்மதன் சாபம் நீங்கிய ஆலயம். விஸ்வாமித்திர முனிவரின் சாபம் பெற்ற மன்மதன் இந்த தலத்தை அடைந்து வழிபட்டு தனது சாபம் நீங்க பெற்றான். யானை ஏற முடியாதவாறு படிக்கட்டுகள் அமைத்து சிறு குன்று போல் கோவில் அமைந்துள்ளதால் இந்த ஆலயத்திற்கு பெரும் திருக்கோவில் என்று பெயர் ஏற்பட்டது. இந்த ஆலயத்தில் சிறிது நேரம் தங்கினாலும் காசியில் தங்கி தர்மங்கள் செய்வதற்கு சமமாகும். இங்கு வசிக்கும் எல்லா உயிரினங்களும் சிவலோக பதவி பெறுவது நிச்சயம். கோவிலில் உள்ள அன்னமாம் பொய்கையில் நீராடி கொடிய பாவங்களில் இருந்து நாம் விடுபடலாம் என்ற கருத்துடன் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஈசன் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த திருக்கோவிலுக்கு என்னை தரிசனம் செய்ய வைத்தார். என்னைப் போலவே விரைவில் நீங்களும் இந்த திருக்கோவிலை தரிசனம் செய்து அந்த ஈசன் அருள் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். மீண்டும் வேறொரு பயன் தரும் பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.